ஸ்தோத்திர மூர்த்தியை குறிப்பால் உணர்த்தல். ஆனால் இந்த ஹஸ்த சமாச்சாரமே அம்பாள் தவிர மற்ற சுவாமிகளுக்கும் ஆனதுதான் என்று ஆச்சாரியாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். நீ இப்படி வராபய முத்திரைகளை ஹஸ்தத்தால் காட்டுவதே இல்லை. துவமேகா நைவாசி பிரகடித வராபீத்திய பிணையா. லலிதா திரிபுர சுந்தரியாக அம்பாள் இருக்கும் ரூபத்தை மனசில் நினைத்து கொண்டே அவர் இப்படி சொல்வது, அவள்தான் இந்த ஸ்தோத்திரத்துக்கு விஷயமானவள். சிவன் அசைவதும் அவளாலேதான் என்றதால் எல்லா சுவாமிகளுக்கும் இருக்கிற எல்லா சக்தியும் அவளிடம் இருந்து வந்ததுதான் என்று ஆகிறது. அப்படி இருக்கும்போது அவர்களெல்லாம் வராபயம் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த சக்தி வந்திருப்பதும் அவளிடம் இருந்துதான். அப்போது அவள்தான் உச்சமான வராபய தாயாகி இருக்க வேண்டும் என்றுதானே ஆகிறது. மற்ற சுவாமிகள் கையால் செய்யும் அந்த காரியத்தை அவள் அலட்சியமாக லேசாக காலாலேயே பண்ணிவிடுகிறாள். ஹஸ்தமுத்திரை காட்டிக்கொண்டு பண்ணவில்லை. ஆனால் இந்த அம்பாளே புவனேஸ்வரியாக இருக்கும்போது அவளுக்கு வராபய ஹஸ்தங்கள் உண்டு. திரிபுர சுந்தரியே கூட குழந்தை அம்பாளாக பாலா என்று தனக்குத்தானே புத்திரியாக ஆனபோது அவளுக்கு வரஹஸ்தம் அபயஹஸ்தம் உண்டு. த்வத் அந்யஹா பாணிப்யாம் அபயவரதோ தெய்வதகனகா. உனக்கு அந்நியமான மற்ற தெய்வ கணங்கள் தெய்வ கூட்டம் வராபய ஹஸ்தங்களோடு இருக்கின்றன என்று ஆச்சாரியால் சொல்லும்போது பாக்கி எல்லா சுவாமிகளுக்குமே அந்த இரண்டு ஹஸ்தங்கள் உண்டு என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. மற்ற சுவாமிகளிலும் அந்த இரண்டு ஹஸ்தம் இல்லாமல் எத்தனையோ இருக்கின்றன. எந்த முக்கு முகனை திரும்பினாலும் நாம் பார்க்க விக்னேஸ்வர மூர்த்திக்கு வராபயம் இருக்கிறதா? இல்லை. நடராஜாவுக்கு அபயம் இருக்கிறதே தவிர வரம் இல்லை. பெரும்பாலான ஆலயங்களில் நாம் பார்க்கும் விஷ்ணு துர்க்கைக்கும் அபயம்தான் இருக்கிறது. மீனாட்சிக்கு இரண்டும் இல்லை. மகாவிஷ்ணுவை பார்த்தாலும் சங்க சக்கர கதாபத்மங்களோடு இருக்கிறாரே தவிர வரம் அபயம் இரண்டும் இல்லை. வரதராஜா என்றே பெயர் வைத்துக் கொண்டு காஞ்சிபுரத்தில் இருக்கிறவருக்கு அபயஹஸ்தம்தான் இருக்கிறது, வரஹஸ்தம் இல்லை. அந்த கையால் கதையை பிடித்துக் கொண்டிருப்பார். மகாலட்சுமிதான் எங்கே பார்த்தாலும் வராபய ஹஸ்தையாக இருக்கிறாள். சரஸ்வதிக்கு இரண்டுமே இல்லை. சாதாரணமாக துர்க்கை சுப்பிரமணிய மூர்த்தங்களிலும் சிலது கூட வலது பக்கம் அபயஹஸ்தமும் அதற்கு நேரான இடது ஹஸ்தம் தொடையில் ஊருஹஸ்தம் என்றும் இருக்கின்றன என்றால், வேங்கடரமண சுவாமிக்கோ வலது ஹஸ்தத்தில் வரமுத்திரையும் அதற்கு நேர் இடது ஹஸ்தம் ஊருவிலுமாக இருக்கிறார். லலிதா திரிபுர சுந்தரிக்கு வராபயம் கிடையாது. அதற்கு பதில் இக்ஷு தனுசும் கரும்பு வில்லும் புஷ்பபானமும் இருக்கும். ஆனாலும் பின் ஸ்லோகம் ஒன்றில் ஆச்சாரியால் இந்த அம்பாளின் ஒரு கை மட்டுமில்லாமல் நாலுமே அபயப்பிரதானமானது என்ற அபிப்பிராயத்தை தெரிவித்திருக்கிறார். ஆதியில் பிரம்மாவுக்கு பரமசிவன் மாதிரி 5 சிரஸ் இருந்தது. அப்புறம் அவர் ஒரு பிசகு பண்ணிவிட்டதால் சிவன் அவருடைய சிரசுகளில் ஒன்றை கிள்ளி போட்டுவிட்டார். பாக்கி 4 சிரசுகளுக்கு ஆபத்து வராமல் ஒரே காலத்தில் ஒவ்வொரு சிரசுக்கு அம்பாளின் ஒவ்வொரு ஹஸ்தம் அபயம் தரும் என்ற நம்பிக்கையோடு பிரம்மா அம்பாளுடைய சதுர்புஜங்களை ஸ்தோத்திரம் பண்ணுகிறார் என்று அங்கே ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். பதிக்கு மாறாக தான் பண்ணும்போது அதை காலாலேயும் பண்ணினால் அபச்சாரம் ஆகிவிடும் என்று அப்போது மட்டும் கையால் அபயதானம் செய்வாள் போல் இருக்கிறது. ஆகக்கூடி அம்பாளுக்கே திரிபுர சுந்தரியை தவிர மற்ற ரூபங்களில் சிலதில் அபயவரத ஹஸ்தமும் உண்டு. அம்பாளைத் தவிர மற்ற சுவாமிகளில் பல பேருக்கு அந்த 2 ஹஸ்தங்கள் இல்லாமலும் இருக்கிறது. இருந்தாலும் கவிக்கு இருக்கிற சுவாதந்திரியத்தால் எடுத்துக்கொண்ட விஷயத்திற்கு தனி மகிமை காட்ட வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் உன்னைத் தவிர மற்ற தெய்வதகணங்கள் வராபய முத்திரை காட்டுகிறார்கள், நீதான் அப்படி ஒருபோதும் காட்டி பிரகடனம் பண்ணாதவள் என்று கொஞ்சம் எக்ஸாகரேஷனாகவே மிகையாகவே சொல்லியிருக்கிறார். முத்திரை காட்டுவதை அபிநயம் என்று சொல்லியிருக்கிறார். வராபீத் யபிநயா நாட்டிய சாஸ்திரத்தில் அபிநயங்களை சொல்லும்போது மந்திர சாஸ்திரத்தில் வரும் முத்திரைகளையேதான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். உள்ளே இருக்கும் பாவத்தை வெளியிலே முகக்குறிப்பாலோ கை காலை ஆட்டியோ தெரிவிப்பது அபிநயம். அதில் கையால் முக்கியமாக கை விரல்களால் பிடிக்கிற அபிநயம் முத்திரை. முன்னாடி வந்துள்ள 3 ஸ்லோகங்களில் அம்பாளுடைய அநேக ரூபபேதங்களில் இந்த ஸ்தோத்திரம் யாரை குறித்தது என்று வெளிப்படையாகச் சொல்லவில்லை. டைட்டிலை பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாதபடி சௌந்தரியலகரி ஆனந்தலகரி என்றே இருக்கிறது. இங்கே 4வது ஸ்லோகத்தில் தான் கொஞ்சம் க்ளூ கொடுக்கிற மாதிரி வராபயம் இல்லாத மூர்த்தி என்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறார். ஆனாலும் என்ன இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே தவிர என்ன இருக்கிறது என்று, அவளுக்கு எத்தனை ஹஸ்தங்கள், அவற்றில் என்னென்ன இருக்கிறது என்று சொல்லவில்லை. அதனால் பல தினுசாக ஊகம் பண்ண இடம் கொடுக்கிறது. அடுத்த 2 ஸ்லோகங்களிலும் ரகசியத்தை உடைத்து விடாமல் ஆனாலும் மேலே மேலே குழு கொடுக்கிறார். அதற்கும் அப்புறம்தான் 7வது ஸ்லோகத்தில் இன்ன மூர்த்தி என்று தியான ஸ்லோகம் மாதிரி லட்சணங்களை மடமடவென்று வர்ணித்து ஸ்ரீவித்யா தந்திரத்திற்கு அதிதேவதையாக இருக்கப்பட்ட லலிதாம்பிகை திரிபுர சுந்தரிதான் ஸ்தோத்திர தேவதை என்று ஸ்வச்சமாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் அப்போதும் கூட அந்த பேரை சொல்லவில்லை. ஸ்தோத்திரம் பூராவிலுமே ஒரு இடத்திலும் கூட சொல்லவில்லை. எடுத்த எடுப்பிலேயே முழுக்க உடைத்துச் சொல்லாமல் படிப்பவர்களின் ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே போய் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து காட்டி அப்புறம் அப்படியே அவிழ்த்து கொட்டிவிடும் கவி டெக்னிக்கை ஆச்சாரியால் அழகாக பின்பற்றியிருக்கிறார். காமமும் அனுகிரகமாகுமா?
அடுத்த ஸ்லோகத்தில், ஐந்தாவது ஸ்லோகத்தில் முதல் பாதியில் அம்பாளை பூஜை பண்ணித்தான் மகாவிஷ்ணு திவ்ய மோகனமான மோகினி ஸ்வரூபம் பெற்று பரமசிவனின் திருட மனசையும் கலக்கி தன்னிடம் பிரேமை கொள்ளும்படி பண்ணினார் என்று சொல்லியிருக்கிறது. அமிர்த மதன காலத்தில் பகவான் விஷ்ணு மோகினி ரூபம் எடுத்து அசுரர்களை மயக்கி அவர்களுக்கு அமிர்தம் போடாமலே தன்னுடைய ரூப லாவண்யத்தாலும் பேச்சு சாமர்த்தியத்தாலும் மயங்கி இருக்கும்படி பண்ணி தேவர்களுக்கு மட்டுமே போட்டார் என்று கதை தெரிந்திருக்கலாம். அப்புறம் மோகினிடம் பரமேஸ்வரனே மோகித்து கல்யாணம் பண்ணி கொண்டார். அப்போது மோகினிக்கு பிறந்த குழந்தைதான் ஐயப்ப சாஸ்தா என்று ஒரு கதை சொல்வது உண்டு. அம்மா அப்பா பெயரை வைத்து அவரை ஹரிஹர புத்திரன் என்றும் சொல்கிறது. சிவபாதாதி கேசாந்த ஸ்தோத்திரத்தில் ஆச்சாரியாள் பிள்ளையாரோடும் சுப்பிரமணியரோடும் சாஸ்தாவை மூன்றாவது சிவகுமாரராக சொல்லி ஸ்தோத்தரித்திருக்கிறார். ஆச்சாரியாள் அவதாரம் பண்ணின மலையாள தேசத்தில்தான் ஐயப்ப சாஸ்தாவுக்கு அதிக பிரக்யாதி இருந்து வந்திருக்கிறது. பிரம்மத்திடம் ஜெகத் வியாபார இச்சை தோன்றியதை சிருங்காரமாக வைத்தே பிரம்மத்தையும் பிரம்ம சக்தியையும் காமேஸ்வர காமேஸ்வரி ஜோடியாக சொல்வது என்றேன் அல்லவா? மகாவிஷ்ணு மோகினியாக பரமேஸ்வரனை சிருங்காரத்தில் ஈடுபடுத்தியது அம்பாள் ஆராதனையின் பலன்தான் என்று இங்கே சொல்வதால் நம் ஸ்தோத்திரத்திற்கு பாத்திரமான மூர்த்தி காமேஸ்வரியாகவே இருக்கலாம் என்ற க்ளூ கிடைக்கிறது. வராபய ஹஸ்தங்கள் இல்லாத மூர்த்தி என்று மேல் ஸ்லோகத்தில் சொன்னது இதற்கு பக்கபலம் கொடுக்கிறது. ஸ்லோகத்தின் பின்பாதி நம் ஊகம் சரிதான் என்று உறுதிப்படுத்துகிறது. அதில் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், மன்மதனும் உன்னை நமஸ்கரித்து உன் அனுகிரகத்தை சம்பாதித்துத்தான் ரதியின் கண்கள் மொய்க்கும்படியான, அதாவது அவள் கண்ணுக்கு மாத்திரம் தெரிகிற ரூபத்தை பெற்று ஜிதேந்திரியங்களான முனிவர்கள் உள்பட எல்லா மனசுக்குள்ளேயும் புகுந்து மோகத்தை உண்டு பண்ணுகிறாள் என்று சொல்லியிருக்கிறது. ஈஸ்வரன் பஸ்பம் பண்ணிய மன்மதனை மறுபடி உயிர்ப்பித்து பழையபடி பதவியில் அமர்த்தியது காமேஸ்வரியின் காரியமே ஆகையால் இது நம் ஊகத்தை உறுதிப்படுத்த பெரிய பக்கபலமாகிறது. காமாதி தோஷங்கள் போகத்தான் நாம் பக்தி பண்ண வேண்டும். அப்படி இருக்கும்போது பக்திக்கு லட்சியமான தெய்வமே ஞானமூர்த்தியான ஈஸ்வரன் காமத்தில் விழுவதற்கும் முனிவர்களும் அப்படி மோகிப்பதற்கும் சக்தி கொடுத்ததாக சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணினால் ஆச்சாரியாள் பேரில் சொல்கிற உசந்த ஸ்துதியாச்சே, அதில் குற்றம் கண்டுபிடிக்கலாமா என்று தயக்கமாக இருந்தாலும் அப்படியும் கேள்வி கிளம்பத்தானே செய்கிறது. பிரபஞ்சத் தோற்றம் போனால்தான் ஞானம், ஆனால் இங்கேயோ பிரபஞ்ச சிருஷ்டி அம்பாளால்தான் என்று ஸ்தோத்திரம். காமம் போனால்தான் ஞானம், இங்கேயோ காமனுக்கே பவர் கொடுத்தவளாக்கும் என்று அம்பாளுக்கு ஸ்தோத்திரம். இப்படி இருக்கலாமா? இப்படித்தான் என்றால் காமமே அனுகிரகமா என்று உள்ளே கொஞ்சம் குடையத்தானே செய்கிறது.
இப்படி கேட்டால் எதிரெதிர் சக்திகள் இருக்க வேண்டும், முட்டிக்கொண்டு மோதிக்கொண்டு மண்டையை உடைத்துக் கொள்ள வேண்டும், அந்த எதிரியை போராடி ஜெயிக்க வேண்டும். உள்ள சண்டையும் கெட்ட சக்திகளோடு போட்டே அப்புறம் ஜெயக்கொடி நாட்ட வேண்டும். அதுதான் பெருமை, அதில்தான் ரசம். எதிர்ப்பே இல்லை, அது பாட்டுக்கு எல்லாம் ஸ்மூத்தாக போய்க் கொண்டிருப்பது என்றால் நல்ல ஸ்திதியில் இருக்கிற நல்லதும் கூட தெரியாமல் ஒரே போராகத்தான் ஆகும். நிழல் அருமை வெயில் இருந்தால்தான் தெரியும் என்கிறோமல்லவா? எதிரெதிர் சக்திகளின் பரஸ்பர சிண்டுபிடியானது முடிவில் நல்லது ஜெயிப்பதற்கே என்று காட்டத்தான் தன் பாட்டில் இருந்து கொண்டிருந்த பிரம்மத்திற்குள் பிரபஞ்சமும் காமாதிகளும் வந்தது. பிரம்மத்தின் காமத்தினால் பிரபஞ்ச சிருஷ்டி ஏற்பட்டது. அப்புறம் ஜீவ பிரபஞ்சம் வளர்ந்து கொண்டே போவதற்கு ஒவ்வொரு ஜீவனுக்கும் காமம் என்று வைத்தது. நல்லது கெட்டது என்று எதிரெதிர் சக்திகள் என்பதில் ஒரு பெரிய விசித்திரம் என்னவென்றால், நல்லதிலேயே கெட்ட அம்சமும் இருக்கும், கெட்டதில் நல்ல அம்சமும் இருக்கும். அதுகளை சூக்ஷ்மமாக புரிந்து கொண்டு போராடுவதில்தான் பிரபஞ்ச நாடக ரசம் பூர்ணமாகிறது. காமம் குரோதம் தப்பு என்பது ஜெனரலைஸ்ட் ஸ்டேட்மெண்ட். உள்ளே புகுந்து பார்த்தால் அவற்றிலேயும் நல்லது உண்டு. நல்ல விஷயங்களில் காமம் வேண்டும், கெட்ட விஷயங்களிடம் குரோதம் வேண்டும். அப்போது அவை தப்பில்லை, அவசியமானவையே என்று ஆகிவிடுகிறது. இதே மாதிரி இன்னொரு பக்கம் நல்லதாக தெரிகிறவற்றுக்குள்ளும் கெட்டது ஒளிந்து கொண்டிருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலே இரண்டு உசந்த விஷயங்கள். சுவாமி கருணை பண்ணுவது என்று ஒன்று, ஆசாமி அவரிடம் அப்படியே சரணாகதி பண்ணிவிடுவது என்று ஒன்று. இந்த இரண்டும் சிருஷ்டி இருந்தால்தான், அந்த சிருஷ்டியிலே கெட்டவைகளும் இருந்து அவற்றோடு போராட வேண்டியிருந்தால்தான் சாத்தியம். அவர் சைடில் அவர் பண்ணும் ஹையஸ்ட் கருணைதான், நம் சைடில் நாம் பண்ணக்கூடிய ஹையஸ்ட் சரணாகதிதான். நம்மால் ஒன்றும் பண்ண முடியாது என்று கிடப்பதுதான் நாம் பண்ணக்கூடிய சிகரமான காரியம். பண்ணி பார்த்தால் அந்த நிறைவே பதில் சொல்லும்.